வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாக இருக்கக்கூடிய மிக பிரபலமான இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்திற்கு அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதிக அளவில் இந்த நிறுவனத்துக்கு ஆண்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாக இருக்கும். சனி மற்றும் ஞாயிறு இரண்டு நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும். என்ன படித்தவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தற்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேண்டீன் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப், அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம் கார்டும் வழங்கப்படும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன, என்ன சம்பளம் நமக்கு இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.